Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Krishna, these 16,000 wives, how they became wives? You know this story, that many beautiful, 16,000 beautiful, I mean, the king's daughters were kidnapped by the Asura. What is the name of that Asura? Huh? Bhaumasura, no? Huh? Yeah. So they prayed to Krishna that we are suffering, kidnapped by this rascal, please save us. So Krishna came to rescue them, and the Bhaumasura was killed, and all the girls were made free. But after freedom, they were still standing there. So Krishna asked them, now you can go home to your father. And they said that we are kidnapped and we cannot be married. In India still that rule is there. If one girl, young girl, goes out of home for 1 day or 2 days, nobody will marry him. Nobody will marry him. He is considered to be spoiled. This is still the Indian system. So they were kidnapped so many days or so many years. So they appealed to Krishna that will not be accepted either by our father, neither anybody will agree to marry. Then Krishna understood that their position is very precarious. Although they are released, they cannot go anywhere. Then Krishna, he is so kind, Bhakta Vatsal, he inquired, what do you want? That they said that you accept me, otherwise we have no other means to stay. Krishna immediately, yes, come on.
This is Krishna. And not that he, 16,000 wives, was concentrated in one camp. He immediately constructed 16,000 palaces. Because he has accepted as wife, he must be maintained as his wife, as his queen. Not that because they had no other means, they have come to my shelter, I can keep them anyway. No. Most respect.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கு கிருஷ்ணனுடைய பெருமைகளை பற்றி பிரபுபாதர் சொல்கிறார். ஏன்னா நேற்றுடைய தொடர்ச்சி கிருஷ்ணரிடம் சரணடைந்தவர்களை பகவான் காப்பாற்றுகிறார். ஸோ கைண்ட் அப்படிம்பார். ஏன்னா கிருஷ்ணர்கிட்ட யார் ஒருத்தர் சரணடைஞ்சிட்டாங்களோ அவங்களுக்கு முழு பாதுகாப்பை பகவான் கொடுக்குறார். ஏன்னா பகவத்கீதை சொல்கிறார், சர்வதர்மான் பரித்தேஜம் மாம் ஏகம் சரணம் ரஜ. அப்போ சரணடைஞ்சவர்களே, அதனால அவங்க சொல்கிறார் பக்த வச்சலா. அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி வந்து பாகவதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ஸோ பாகவதத்தில் பகவானுக்கு வந்து 16,108 மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் இந்த 16,000 மனைவர்கள் எப்படி வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான நிகழ்ச்சியை தான் இன்றைக்கு பிரபுபாதர் சொல்கிறார். ஏன்னா அந்த 16,000 மனைவிகள், 16,000 பெண்கள் வந்து அவர் ஒரு பௌமாசுரன், அதாவது நரகாசுரன் நம்ம சொல்லுவோம். இந்த நரகாசுரன் வந்து என்ன செய்கிறான், இந்த 16,000 பெண்களை கடத்தி அவன் கொண்டு போய் இங்கே வச்சிடறான். அப்போ அந்த பெண்கள் எல்லாம் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க, இந்த மாதிரியா எங்களை வந்து இவர் கடத்தி வச்சுருக்காங்க, அதனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்போ அவங்க பிரார்த்தனை பண்ணும்போது தான் பகவான் அவங்க சத்யபாமாவோட கூப்பிட்டு வர்றார். இந்த நரகாசுரன் வேறு யாரும் இல்லை, பகவானுடைய பையன்தான். ஆனால் அசுருடைய சகவாசத்தினால அசுரனை மாறிடான் அவன். இவனை இந்த நாளை வச்சு தான் நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம். நரகாசுரனை வதம் பண்ண நாளை வச்சு தான் நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோமே. இன்றைக்கி தீபாவளியெலாம் கொண்டாடுறோம், ஆனால் ஏன் கொண்டாடுறோம் நமக்கு தெரியலை. அப்போ இந்த நரகாசுரனை வந்து சத்யபாமாவோட வந்து வதம் பண்ணுறார். வதம் பண்ணி 16,000 அந்த ராணியர்களை காப்பாற்றுறார். 16,000 ராணியர்களை காப்பாற்றுற உடனே அவங்களையெல்லாம் அவனை சிறையிலேருந்து காப்பாற்றிட்டார். ஆனால் அவங்க எல்லாம் வெளியே போகலை. அப்போ கேட்குறாரு, எல்லாம் விடுதலை ஆயிடுச்சிங்க, நீங்கள் எல்லாம் போங்க அவங்க ஊருக்கு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பல வருடங்களாக கடத்தப்பட்டு இங்கே இருந்திருக்கோம், எங்களை யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள்.
ஏன்னா பிரபுபாதா சொல்கிறார் இல்லையா, இந்திய நாட்டுடைய கலாச்சாரம், ஒரு பெண், ஒரு இளம் பெண் வீட்டை விட்டு 2 நாள் வெளியே போயிட்டா அவளை யாரும் கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டாங்க. இது நம்முடைய நாட்டுடைய கலாச்சாரம், இதுதான் கல்ச்சர். ஆனால் இப்போ கலியுகத்தில் எல்லாமே மாறி போயிடுச்சு, இப்போ எல்லாமே ரொம்ப மாறி போயிடுச்சு. ஸோ அதனால் சொல்கிறாரு, அப்போ எங்களை யாரும் கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டாங்க, எங்கள் தகப்பனாரும் எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது, நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க பகவான் கிருஷ்ணர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறாங்க. அப்போ உடனே பகவான் கிருஷ்ணர் உடனே அதை ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, பகவான் வந்து பக்தவக்ஷலா. அப்போ உடனே அவர் ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டு என்ன செய்தார், 16,000 ராணியர்களையும் அவர் திருமணம் பண்ணுறார். அவங்க வந்து சரணடைஞ்சு வந்ததுனால அவங்க சாதாரண பெண்கள் மாதிரி நடத்தலை, ராணியர் மாதிரியாகவே அவர் நடத்துகிறார். ஸோ 16,000 ராணியர்களுக்கும் 16,000 அரண்மனை கட்டுறார். 16,000 அரண்மனை கட்டுறார். ஏன்னா பாகவதத்தில் அது சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி தங்கத்தினால, தந்தத்தினால, வைடூரியனால, வைரங்கள்னால அவர் அந்த மாளிகையெல்லாம் கட்டியிருக்கார். அப்புறம் என்ன அர்த்தம், அவர்கிட்ட அந்த அளவுக்கு என்ன இருக்குது, வசதி வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ 16,000 மனைவியர்களுக்கும் அவர் வந்து தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க யாரோ கைதி தானே, நம்ம வந்து கடத்திட்டு வந்து நம்ம காப்பாற்றிட்டு வந்தோம், அவங்கள கைதி மாதிரியாவெல்லாம் அவர் வந்து நடத்தலை. ஏன்னா எப்போ ஒரு பக்தர் அவங்கள்ட்ட பகவான்கிட்ட சரணடையும் பொழுது அவர்தான் பக்த வச்சலாங்கிறார். பக்த வச்சலான்னா பகவான் முழு பாதுகாப்பை நமக்கு கொடுக்குறார். ஸோ நம்ம அதிலேருந்து தான் தெரிஞ்சுக்கணும், பகவான்கிட்ட நம்ம யார் சரணடைகிறாங்களோ பகவான் அவர் முழு பாதுகாப்பு கொடுக்குறார். ஸோ 16,000 மனைவியரையும் அவர் துவாரைக்கு கூட்டு வந்துடுறார். துவாரை கூட்டு வந்து 16,000 மனைவிகளுக்கும் நல்ல தங்கத்தினால தந்தத்தினால அரண்மனையை கட்டி கொடுக்குறார். 16,108 மனைவிகள்கிட்டையும் அவங்க எப்படி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி அவர் நடந்து கொள்கிறார். இதெல்லாம் வந்து சாதாரண மனுஷனால் நடைமுறைப்படுத்த முடியாது. இது ஒருத்தனால தான் முடியும். ஏன்னா பகவானால் தான் முடியும். ஏன்னா அவர் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விதமாக நடந்து கொள்கிறார். அப்புறம் என்ன செய்கிறார், தன்னை 16,108 விரிவங்கமாக நம்ம கொண்டு போக முடிகிறார். இதெல்லாம் நம்ம சாதாரண ஒரு மனிதனால் பண்ணவே முடியாது. இதுதான் பகவானுடைய அசாதாரணமான செயல்கள். இது ரொம்ப அசால்ட்டாக செய்வார் அவர். ஏன்னா 16,108 மனைவியர்களுக்கும் 16,108 பேலஸ், அவங்களுக்கு தகுந்த மாதிரி வசதி வாய்ப்புகள், அவங்க எந்த மூடில் இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரியே கிருஷ்ணரும் அவங்களோட சேர்ந்து இருக்கிறார். இதெல்லாம் வந்து யாருனால முடியும்? பகவான் ஒருத்தர்னால தான் முடியுமே தவிர நம்மளாலையெல்லாம் முடியாது. அதனால இங்கே சொல்கிறார், நீங்கள் பகவானை வந்து பார்த்து அவருடைய பெருமைகளை நினச்சி அவங்கள புகழ்ந்து பேசுங்க.
அதே போல் நான் வந்து காப்பி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. நான் வந்து காப்பி அடிக்கிறேன், நம்மளால் ஒரு மனைவி வச்சே காப்பாற்ற முடியாது. அதான் சொல்கிறார், ஒரு மனைவியை வந்து கலியுகத்தை வச்சு காப்பாற்றுறதே பெரிய கஷ்டம். நம்ம எங்கிட்ட 16,000 மனைவியில் வச்சுக்கிறது, இது பகவான் ஒருத்தர்னால தான் சாத்தியப்படும். ஸோ அதனால தான் இங்கே வந்து பிரபுபாத் தெளிவாக சொல்கிறார், பகவான் ஸோ கைண்ட், பக்தவச்சலா. யார் ஒருவர் பகவான்கிட்ட சரணடைகிறாரோ அவங்களுக்கு பகவான் முழு பாதுகாப்பை கொடுக்குறார். ஸோ அதான் நம்ம எழுந்து தெரிஞ்சுக்கிறோம். நாம் வந்து அவரை மாதிரியே நானும் நடிக்கிறேன், நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நடக்கிறது தவறான செயல். அதனால் பகவானை பார்த்து பகவானுடைய பெருமைகளை நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ அவனால் 16,000 இல்லை 16 லட்சம் மனைவியரை கூட வைத்துக்கொள்ள முடியும். அவனால் அந்த அளவுக்கு ஈடுபாடு பண்ண முடியும். அது யாரால முடியும்? சாட்சாத் பகவானால் தான் முடியும், நம்மளால முடியாது. அப்போ வந்து கேள்வி கேட்பாங்க. நான் ஒரு தடவை இந்த மாதிரியா காலேஜில் சொல்லும்பொழுது ஒரு பையன் கேள்வி கேட்டான், அவர் எப்படி 16,000 மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லாருக்கும் இந்த கேள்வி வரும். அவர் பகவான். அப்போ அவன் இப்போ இன்றைக்கி வந்து அம்பானி இருக்கார் வச்சுக்கோங்களேன். இப்போ அம்பானிகிட்ட எவ்வளோ கார் இருக்குது, எத்தனையோ ஆயிரக்கணக்கான கார் வச்சுருப்பார். அவர் ஏன் அவ்வளோ கார் வச்சுருக்காருன்னு நம்ம கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவர்கிட்ட வசதி இருக்குது. அப்போ அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி அவர் பயன்படுத்திட்டு இருக்கார். அப்போ அதே மாதிரி தான் பகவான் வந்து பூர்ண வசதியை கொண்டவர். ரெண்டாவது சத்திரியர். அப்போ அவர் வந்து வாராய்க்கு மன்னர். சத்திரியனுடைய தர்மம் என்ன அப்படின்னா, சத்திரியன் எதுவரை மனைவியர் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா பகவான் வந்து எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த சாஸ்திரத்துக்கு தர்மத்துக்கு உட்பட்டு தான் அவர் செய்வார். ஏன்னா சத்திரியனுடைய தர்மம் என்ன, அவர் எத்தனை மனைவி வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில் அவர் பண்ணியிருக்கார். அதே மாதிரி அவரோட வசதி இருக்குது. நாம் என்ன செய்யணும்னா, அவர் மேலே பொறாமை கொள்றதுனால தவறாக நாம் சிந்திக்கிறோம். அதான உதாரணம். இப்போ வந்து அம்பானி இருக்காருன்னா அவர்கிட்ட எவ்வளோ கார் வச்சுருக்காரு, எவ்வளோ வசதி இருக்குது, எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் என்ன செஞ்சு வச்சுருக்காரு, சுக்குருதி அவர்கிட்ட இருக்குது. அப்போ சாதாரண மனிதனாலே முடியும் பொழுது ஏன் பகவானால் முடியாது? சுலபமாக முடியும். ஆனால் நமக்கு அதை நான் புரிஞ்சு கொள்ள முடியாது. அதனால இங்கே வந்து பிரபா தெளிவாக சொல்றாரு, நாம் எல்லாருமே பகவான்கிட்ட புரிந்து கொள்ளணும், அவருடைய பெருமைகளை பேசணும், பெருமைகளை புகழ்ந்து பாடணும். அவரை மாதிரியே நான் காப்பி அடிக்கிறேன், இமிட்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய ப்ராப்ளம் தான். நானும் கிருஷ்ணர், நானும் கடவுள், அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் ஆகிட்டாங்க. எப்போவுமே பகவான் மாதிரியா நம்ம ஆகவே முடியாது. பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ணர் தான், நாமெல்லாம் ஜீவாத்மாக்கள் தான். ஜீவாத்மாக்களை ஒன்றே வேலை என்ன அப்படின்னா, பகவானுக்கு நம்ம சேவை பண்ணணும், அவ்வளோதான். ஜீவேர சுயரூப ஹய நித்திய கிருஷ்ணதாஸ். ஆனால் நம்ம சேவை செய்ய மனப்பான்மை விட்டுவிட்டு நாமளும் அவரை மாதிரி அனுபவிக்க நினச்சா அது மிக பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். இன்றைக்கி உலகம் பூரா அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஸோ அதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், பகவானுடைய நிலைமை என்ன, அவனால் எவ்வளோ மனைவி வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க முடியும், அவளுக்கு தகுந்த மாதிரி வசதிகளை அவர் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இதெல்லாம் பகவான் ஒருத்தர்னால தான் முடியுமே ஒழிய நம்ம வந்து இதை என்ன செய்யலாம், அவருடைய பெருமையை புகழ்ந்து பாடி நாமளும் எப்படி இந்த பெண்கள் எல்லாம் பகவான்கிட்ட சரணடைஞ்சாங்களோ நாமளும் என்ன செய்யலாம், சரணடையலாம். அப்போ எப்படி சரணடைகிறனால பகவான் அவங்களுக்கு என்ன செய்கிறார், முழு பாதுகாப்பு கொடுக்குறார். முழு பாதுகாப்பு அவருக்கு கொடுக்குறார். அவங்களை காப்பாற்றணும் மட்டுமல்ல, அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லா வசதியுமே அவர் பண்ணி கொடுக்குறார். அதே தான் நமக்கும். ஏன்னா பகவான் சொல்கிறார், எப்போதும் என்னை நினைத்து கொண்டு பக்தி செய்வர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் நானே பாலிக்கின்றேன். அனன்யா சிந்தை எந்தமாம் ஏஜனா பரிபாசதே தேசான் வித்யாபியுக்தானம் யோக சேம மகாமயம். அனன்ய பக்தி அதுதான் இங்கே பகவான் விரும்புகிறார். ஸோ அப்போ அந்த பெண்கள் எல்லாம் எப்பவும் கிருஷ்ணரையே நினைத்து கொண்டிருந்தார்கள். அதனால் பகவான் அந்த வாய்ப்பை கொடுத்தார். அதே தான் நம்மளும் அனன்ய பக்தி எப்போதும் கிருஷ்ணனை நினைத்து கொண்டு இருந்தோம்னால் நமக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் நானே பாலிக்கின்றேன். யோகசேமம் பகாமயகம். ஸோ இது வந்து பகவான் ஒருத்தர்னால தான் செய்ய முடியும். ஸோ நாம் எல்லோரும் அந்த மனநிலையில் பகவான்கிட்ட சரணடையலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நேற்று நமது ISKCON திருப்பாலையில் சீனியர் டிவோட்டி அவர் வந்து சச்சிதானந்த கேசவதாஸ் அவர் கடந்த சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். நேற்று மதியம் போல் அவர் இந்த உடலை விட்டு பகவான்கிட்ட போயிட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் கிருஷ்ண பலராம்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் நல்ல சண்டே சண்டே காலையில் வந்துடுவார், அசிஸ்டன்ட் பூஜாரி சேவை செய்வார், ஃபுல்லாக எல்லா பாத்திரங்களையும் கழுவுவார், க்ளீன் பண்ணுவார், சுத்தப்படுத்துவார். ஸோ அந்த திருவிழாக்கள் நிகழ்ச்சிகள் எல்லாம் ஃபுல்லாக வந்து கலந்து கொள்வார். பட் அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப இதாயிருச்சு. அந்த லிவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா அவர் வந்து கெமிக்கல் வியாபாரம் பண்ணார் நினைக்கிறேன், பெயிண்ட் வியாபாரம் பண்ணார். அதனால் அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டுருது. பட் அது என்ன கண்ணான்னு தெரியல, ரெக்கவரி ஆகலை. நேற்று வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக போய் நேற்று மதியம் போல் அவர் தவறிட்டார். ஸோ நம்ம எல்லோரும் அவர் ரெண்டி கிருஷ்ண பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Prabhu, Sunday feast program announce பண்ணிருங்க.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்றைக்கி வந்து நித்யானந்த பிரபு அப்பியரன்ஸ் டே, மிக மிக முக்கியமான நாள் கௌடிய சம்பிரதாயத்தில். ஏன்னா நித்யானந்த பிரபுடைய கருணை இல்லாமல் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம பகவானை அடைய முடியும்.
ஸோ அவருடைய கருணையை வேண்டி பெற்றுக் கொடுக்க சரியான நாள் இன்று. ஸோ 10 மணிலேருந்து ப்ரோக்ராம், 10 to 11 Keerthan, 11 to 12 அபிஷேகம், 12 to 1 இது உபன்யாசம், ஆர்த்தி, மகாபிரசாதம். ஸோ நாளைக்கு சண்டே, தயவு செய்து மேக்சிமம் எல்லாரும், அதுவும் கோயில் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஃபேமிலியோட எல்லாரும் 4:30 மணிக்கு மங்களார்த்தி வந்துருங்க ரெகுலராக. அடுத்து வெளியே தூரத்தில் உள்ளவங்க 7 மணி 7:10க்கெல்லாம் நேராக வந்துடுங்க ஃபேமிலியோடு. அதுவும் இனிஷியேஷன் டியூட்டி எல்லாம் தயவு செய்து. ஏன்னா நாளைக்கு நம்ம கோயில்னால் என்ன, கோயில் வழிபாடுனா என்ன, அதை சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு, எதுக்காண்டி கோயில் கட்டியிருக்காங்க. ஏன்னா எல்லோரும் நம்ம எல்லாம் கோயிலெலாம் கட்டியிருக்கோம், எல்லோரும் இருக்கோம், எல்லாம் தீட்சையெல்லாம் வாங்கிட்டோம். ஆனால் அதை எந்த அளவு பயன்படுத்தணும் அப்படின்னா எல்லாம் இல்லை. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் நாம் எல்லோரும் நேராக சந்திக்கணும். அதுக்காண்டி இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபோனில் தகவல் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் தயவு செய்து எல்லாரும் நாளை காலையில் வந்துடுங்க. தர்சனார்த்தி, குரு பூஜை, அடுத்து முடித்த உடனே பாகவதம் கிளாஸு, முடித்த உடனே நம்ம குருமராஜ பூஜை முடிச்சுட்டு நம்ம பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நாளைக்கு நம்ம நிறையா விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதிலேருந்து கண்டினியூஷன் பண்ணணும். எல்லோரும் வாரத்துக்கு ஒரு நாள் நாம் முழுமையாக பகவானுடைய சேவையில் நம்ம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அது நாளையிலேருந்து ஆரம்பம். ஸோ நாளை காலை கோயில்கிட்ட உள்ளவங்க 4:30 மணிக்கு வந்துடுங்க. தூரத்தில் உள்ளவங்க 7 மணிக்கு வாங்க. ஸோ ஃபுல் ப்ரோக்ராம் நம்ம நாளைக்கு அட்டன் பண்ணுறது மாதிரி முயற்சி செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய்.